ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, வேர்க்கடலைலாம் ஊற வச்சுருக்கேன். நைட்டே ஊற வச்சுருக்கேன். மசாலா கடலை வேர்க்கடலை வச்சு மசாலா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இது தயிர் சாதத்துக்கு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். இது தஞ்சாவூர் கடலை தான். அந்த சைடெலாம் இவ்வளோ பெருசாக தான் இருக்கும் கடலை. இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். வேக வைக்கிறதுக்கு ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் வந்துருச்சு. தானாக விசில் தானாக ரிலீஸ் ஆகிட்டு பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இதை தாளி தாளிச்சிடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகணுன்னா கடுகு சேர்த்துருப்போம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு இப்போ வெங்காயம் கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது வந்து சுண்டல் மட்டுமே தான் இருக்கும். கருப்பு சுண்டல் நம்ம தாளிக்கிறோம்னா மசாலா அது மட்டும் தான் இருக்கும். இது சப்பாத்தி, தோசை, சாப்பாடு கூட நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி தயிர் சாதத்துக்காக இது வந்து மசாலா கடலை மட்டும் செய்கிறேன் நான். இது சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சுண்டல் ஒரு நாளைக்கு, கடலை ஒரு நாளைக்கு, இது மட்டும் மாற்றி மாற்றி ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று செஞ்ச செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நான் ஊற வச்சு ஒரு நாளைக்கு பச்சையாகவே சாப்பிடுவேன் கடலையெல்லாம். இப்போ தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதங்கட்டும். சுண்டல்லாம் பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. காலையில் வெறும் வயிற்றுல. நான்லாம் அப்படி தான் சுண்டல் ஒரு நாளைக்கு, கடலை ஒரு நாளைக்கு இது மாதிரி ஊற வச்சு வெறும் வயிற்றுலேயே சாப்பிடுவேன். இது வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கடலைக்கு மட்டும் தான் உப்பு சேர்த்தோம். இப்போ வந்து மசாலாக்கெலாம் உப்பு சேர்த்துக்கலாம். எனக்கு கடலெல்லாம் ரொம்ப பிடிக்கும். பச்சை கடலையும் சரி, அவிச்ச கடலையும் சரி, எப்படி இருந்தாலும் நான் கடலை சாப்பிடுவேன். கடலைனா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஊருக்கெலாம் போயிருந்தேன்னா பஸ் ஸ்டாண்ட்லலாம் கடலை சுண்டல் மட்டும் விற்பாங்கன்னா கடலை வாங்கி சாப்பிட்டு தான் ஊருக்கு போவேன். வரும்போதும் அப்படி தான் ஊ கடலெல்லாம் வாங்கி சாப்பிட்டு தான் வருவேன். மசாலா பாருங்கள், என்னென்ன மசாலா? மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இதான் நம்ம சேர்த்துருக்கோம். அதையும் சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். எண்ணெயிலே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம்.
இப்படி சாப்பிட்றதால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா காரமாகவும் இருக்கும். நான் நல்லா காரம் நிறைய போட்டிருக்கேன். காரமாகவும் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா மசாலா நல்லா எண்ணெயிலே வதங்கிட்டு பாருங்கள். இப்போ நம்ம வேக வச்ச கடலையே சேர்த்துக்கலாம். நான் தண்ணியோடையே சேர்த்துருக்கேன். நான் லைட்டாக தண்ணியோடு சேர்த்து நல்லா போட்டு கிளறு கிளறுன்னு கிளறி போட்டு கிண்டி மசாலா நல்லா கடலையில் ஒட்டட்டும். அந்தளவுக்கு நல்லா கிண்டிக்கிட்டு இருக்கலாம். இது வந்து பட்டாணி கடலைன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இதை நம்ம வந்து தண்ணி கட் மேட்டுக்காடில் வேறு மாட கடலை இருக்கும். நம்ம தண்ணி கட்டுவாங்க அடிக்கடி, காய காய தண்ணி கட்டுவாங்க எங்கள் ஊரில். தண்ணி பாய்ச்சறனால இவ்வளோ பெருசாக இருக்குது, பட்டாணி கடலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து போன வருஷம் சித்தப்பா வீட்டில் கடலை போட்டிருந்தாங்க, அங்கேருந்து கொண்டு வந்தது. இந்த வருஷம் போட்டிருக்காங்க, நான் அரைக்கலை. அரைச்சதுக்கப்புறம் கடலையை வாங்கிட்டு வர வேண்டியதான். இது வந்து போன வருஷத்து கடலை தான். நல்லா கிண்டி விட்டாச்சு. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா கொதித்து வந்து தண்ணி நல்லா வத்திருச்சு. இப்போ நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லா வற்றட்டும். மசாலாலாம் நல்லா கடலையில் இறங்கட்டும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுடலாம். வேர்க்கடலை மசாலா வேறு லெவலாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க அந்த இது மாதிரி செஞ்சு கொடுத்தா. தயிர் சாதம் தான் நான் செய்கிறேன். இது ரெண்டுக்கும் செம்மையாக இருக்கும். காரம் தூக்கலாக போட்டிருக்கேன். காரம் நல்லா நான் சாப்பிடுவேன், அதனால் காரம் நிறைய போட்டிருக்கேன். கடலை பக்கம் எவ்வளோ ஆசையாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசாக பெருசாக இருக்குது பாருங்கள். ஓரளவுக்கு தண்ணி நல்லா வத்திருச்சு, மசாலா நல்லா ஒட்டியிருக்கு பாருங்கள். நம்ம வந்து குழம்பா தேவை கிடையாது, நம்ம தொக்கு மட்டும் தேவை. அதனால் தண்ணி இல்லாமல் நல்லா சுண்டட்டும் தண்ணியெல்லாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான மசாலா கடல ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சாப்பிடாதவங்க கூட செஞ்சு கொடுத்தா அந்தளவுக்கு சாப்பிடுவாங்க. சுண்டல் மட்டுமே தான் இருக்கும். நம்ம சப்பாத்தி, தோசை, சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ பார்க்கலாம். Okay, bye.